சற்று முன் வெளியான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்பு. வங்கியில் நகைக்கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை வாங்க போகிறவங்களா இருப்பீங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சூப்பரான ரெண்டு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த ரெண்டு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் தமிழர்கள்கிட்ட இந்த நகை அப்படின்றது மிகப்பெரிய சொத்தாவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். எதனாலன்னு பார்த்தோன்னா இப்போ ரேட்டுங்கிறது வேற லெவலில் அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. இந்த நிலையில் ஏதாச்சும் நமக்கு அவசர தேவைக்கு தேவைப்படுது அப்படின்னா நகையை நிறைய பேர் அடகு வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுன்றது ரொ பரவலாகவே இருந்துட்டு வந்துட்டுருக்கு. தெருவுக்கு தெரு பார்த்திங்கன்னா இப்போது தனியார் அடகு கடைகளும் தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனிகளும் இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் மக்கள் மத்தியில் பேங்க்கில் வைக்கிறது தான் பாதுகாப்பு அப்படின்னு நிறைய பேர் பேங்க்கில் தான் வந்து அவங்களோட நகைகளை அடமானம் வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் ஒரு முதல் முக்கிய அறிவிப்பாக பேங்க்கில் இனிமேல் நகை கடன் நீங்கள் எவ்வளோக்கு வச்சுருந்தாலும் நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி இஎம்ஐ முறையில் தவணை முறையில் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உங்களோட நகைகளை வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் நகையை வச்சுட்டு அதை திருப்ப முடியாமல் அப்படியே விட்டு நிறைய லாஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இஎம்ஐ முறை கொண்டு வந்தது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நிறைய மக்களுக்கு. இதை பற்றின கூடுதல் உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் உங்களோட பிரான்ச்சை விசிட் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக தள்ளுபடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னா நகை யார் புதுசாக கொண்டு போயிட்டு வைக்க போகிறீங்களோ அவங்களுக்கான ஒரு அறிவிப்பு தான் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தள்ளுபடியானது டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு நகை கடன் எடுத்துகிட்டு போய் நகையை வைக்கிறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ்னு சொல்லக்கூடிய பரிசீலனை கட்டணம் அப்படின்னு ஒன்று பிடிப்பாங்க. அது வந்துட்டு இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் பிடிக்க மாட்டோம் அப்படின்ற தகவலை இந்தியன் வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. பர்டிகுலராக இந்தியன் வங்கியில் மட்டும்தான் இந்த ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தள்ளுபடி ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா விவசாய பயன்பாட்டிற்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் நகையை வைக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸுங்கிறது பிடிக்க மாட்டாங்க. இந்த ப்ராசஸிங் ஃபீஸ் எப்போவுமே எங்களுக்கு பிடிக்கிறது இல்லையேன்னு சில பேர் கேட்கலாம். அது வந்து ஒரு சில நபர்களுக்கு தெரியாது. நம்ம அக்கௌண்ட்க்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆன பின்னாடி அதிலிருந்து ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து டிடெக்ட் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக ஒரு அமௌண்ட் பே பண்ணும்போது அந்த ப்ராசஸிங் ஃபீஸையும் சேர்த்து தான் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. ஸோ இந்தியன் வங்கி அக்கௌண்ட் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்புன்னு கூட சொல்லலாம் தள்ளுபடிங்கிறது. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெற முடியும். அண்ட் thank you for வாட்சிங்.